அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது தீராத துன்பங்கள் தீரவும் கர்ம வினைகள் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உண்டாகவும் சித்தர் சிவவாக்கியர் கூறிய மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்வார்கள். அதாவது நமக்கு உண்டாகக்கூடிய நன்மை தீமைகள் யாவும் நாம் செய்த செயல்களின் விளைவாக உண்டாகக்கூடிய கர்ம வினைகளின் பலனே ஆகும். இப்பிறவியிலும் முப்பிறவியிலும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களினால்தான் பல்வேறு துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. இத்தகைய துன்பங்களிலிருந்து விடுபடவும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பஞ்சமா பாதகங்கள் அகலவும் சிவவாக்கியர் சித்தர் தன் பாடலின் வாயிலாக பின்வருமாறு கூறுகிறார். கதாவு பஞ்ச பாதகங்களை துறந்த மந்திரம் இதாம் இதாம் இதல்ல என்று வைத்துழலும் ஏழைகள் சதா விடாமல் ஓதுவார் தமக்கு நல்ல மந்திரம் இதாம் இதாம் ராம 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 என்னும் நாமமே என்று தனது பாடலின் வாயிலாக தெளிவாக கூறுகிறார். அதாவது செய்த பாவங்கள் விலகவும் பஞ்சமா பாதகங்களை மீண்டும் செய்யாத வண்ணம் காப்பதற்கும் உரிய மந்திரம் இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ என்று தேடி வாழ்ந்து உழலும் அன்பர்களே, உங்கள் பாவங்கள் விலகவும் கர்ம வினைகள் நீங்கவும் சகல சௌபாக்கியங்கள் உண்டாகவும் சதா காலமும் ஜெபிக்க வேண்டிய மந்திரமே இந்த ராம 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 என்னும் மந்திரம் என்கிறார் சித்தர் சிவவாக்கியர். நன்றி, வணக்கம்.